இந்த திருக்கோயிலிலே மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டமையால் இது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். இந்த ராகு கேது கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு ஒவ்வொரு திங்கட்கிழமையன்றும் காலையில் ராகு கால வேளையில் சுமார் 8:30 மணி அளவில் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த ராகு தோஷ நிவர்த்தியை செய்து நன்மையை பெற்றிருக்கிறார்கள். நாகதோஷம் நீக்கும் பொருட்டு குழந்தையில்லா தம்பதியினர் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய வேளைகளிலே ராகு காலத்தில் வந்து பால் முட்டை வைத்து வழிபடுவதின் பயனாக குழந்தை பேர்களெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆடி மாதம் ஸ்ரீ மாதுளாம்பிகைக்கு பச்சை பயிர் என்று சொல்லக்கூடிய பாசி பயிரை முளைக்கட்டி அதனை அம்பாளுடைய வயிற்றில் வைத்து பூஜை செய்து குழந்தைகள் இல்லா தம்பதியருக்கு கொடுத்து நிறைய பேர் குழந்தை வரம் பெற்றிருக்கிறார்கள். பெரிய அரச மரத்தின் கீழ் நாகர்கள், நாக சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த அந்த காலத்திலே இருந்து. ஹரநம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த நாகநாத சுவாமியினுடைய கருணையினால் இந்த மணப்பாறை நகரம் இந்த ராகு கேது கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்த தலம் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு திங்கட்கிழமையன்றும் காலையில் ராகு கால வேளையில் சுமார் 8:30 மணி அளவில் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த ராகு தோஷ நிவர்த்தியை ஊர் மக்களும் சரி, மற்ற ஊர் மக்களும் சரி அதை செய்து நன்மையை பெற்றிருக்கிறார்கள். அதுபோல ஆடி மாதம் ஸ்ரீ மாதுளாம்பிகைக்கு பச்சை பயிர் என்று சொல்லக்கூடிய பாசி பயிரை முளைக்கட்டி அதனை அம்பாளுடைய வயிற்றில் வைத்து பூஜை செய்து குழந்தைகள் இல்லா தம்பதியருக்கு கொடுத்து நிறைய பேர் குழந்தை வரம் பெற்றிருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலில் நாகதோஷம் நீக்கும் பொருட்டு இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்தில் பின்புறத்தில் விநாயகர் கன்னிமூல கணபதி பகவானுக்கு பின்புறம் உள்ள பெரிய அரச மரத்தின் கீழ் நாகர்கள், நாக சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த அந்த காலத்திலே இருந்து இந்த நாகதோஷம் நீக்கும் பொருட்டு குழந்தையில்லா தம்பதியினர் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய வேளைகளிலே ராகு காலத்தில் வந்து பால் முட்டை வைத்து வழிபடுவதின் பயனாக குழந்தை பேர்களெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்திருக்கோயில் பாண்டியர் காலத்திற்கு உட்பட்ட காலத்திலே ஆங்காங்கு இந்த திருக்கோயிலிலே மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டமையால் இது பாண்டியர் காலத்தில் சிற்று அரசர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்று செவிவழி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் சுவாமியினுடைய பெயர் நாகநாத சுவாமி, இறைவியினுடைய பெயர் ஸ்ரீ மாதுளாம்பிகை. இந்த திருக்கோயில் முற்றிலும் கற்றளியினால் கட்டப்பட்டுள்ளது. சன்னதிகள் என்று சொன்னால் உள்ளே அணுகிய விநாயகர், சுவாமி, அம்பாள் மற்றும் பாலமுருகன், பிரகாரங்களிலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்கிறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதற்கு நிறைய மக்கள் வந்து பயன்பெறுகிறார்கள். அதுபோல் கன்னி மூலையிலே கணபதி எம்பெருமானும், வாயு மூலையிலே ஸ்ரீ ஆறுமுக முருகப்பெருமானும் வள்ளி தீபாருடன் காட்சியளிக்கிறார்கள். மகா சங்கடகர சதுர்த்தி மற்றும் சங்கடகர சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. முருகனுக்கு கார்த்திகை, ஆடி கார்த்திகை மற்றும் கார்த்திகை சோமவாரங்களில் விசேஷமான பூஜை நடைபெற்று வருகிறது. மற்றும் திருச்சுற்றிலே சண்டிகேஸ்வரர், துர்க்கை அம்பாள், பைரவர், நவக்கிரகங்களெல்லாம் வீற்றிருக்கிறார்கள். கோயில் இறைவனுடைய பெயர் மாதுளாம்பிகை என்பது எனது தகப்பனார் காலம் சென்ற திரு எம். சுப்பராம குருக்கள் அவர்களால் இந்த நாமதேயம் வைக்கப்பட்டது. 1950 ஆண்டுகளிலே பாழடைந்து கிடந்த வேளையில் எனது தகப்பனார் சுப்பராம குருக்கள் அவர்கள் இந்த ஊருக்கு வந்து இதற்கு இந்த கோயிலுக்கு அருகாமல் பக்கத்தில் உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி கோயில் பூஜை செய்ய போகும் பொழுது இந்த திருக்கோயில் நடு ஊரிலே பாழடைந்து கிடக்கிறது என்று மனம் இறங்கி இந்த திருக்கோயில் உள்ள எண்ணெய் வியாபாரம் செய்ய பக்கத்தில் இந்த திருக்கோயில் இடத்தில் உள்ள நாட்டுச்சக்கு வியாபாரம், எண்ணெய் வியாபாரம் செய்து வந்த ஒருவரிடம் இந்த சுவாமிக்கு விளக்குக்கு எண்ணெய் ஏற்றி வாங்கி வழிபட்டு பூஜை செய்து அப்படியே அவர் அகத்தீஸ்வரர் கோயில் பூஜைக்கு சென்று கொண்டிருக்கிறார் என்பது அவர் சொன்ன செய்தி. அப்படியாப்பட்ட இந்த பாழடைந்த திருக்கோயிலை திரு டாக்டர் லட்சுமி நாராயணன் அவர்கள், தகப்பனார் நாகநாத ஐயர் அவர்களும் அவரது குமாரர் லட்சுமி நாராயணன் அவர்களும் இந்த திருக்கோயிலை புனரமைப்பு செய்து 1954 முதல் திருக்குடமுழக்கு விழா நடத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டு நிர்வாகம் செவ்வனே நடைபெற்று வருகிறது. இறைவனுடைய கருணையினாலே நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் மணப்பாறை என்னும் நகரில் மாதுளாம்பிகை உடனுறை அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோயிலினுடைய நடை திறப்பு காலை 7 மணியிலிருந்து பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8:30 வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். 2 கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. முக்கிய விசேஷ நாட்களில் மார்கழி இந்த மாத நாட்களில் காலை 5 மணியிலிருந்து பகல் 12 மணி 11 மணி வரையிலும், பிற்பகல் 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த திருக்கோயிலில் பிரதோஷம், பௌர்ணமி மற்றும் நவராத்திரி, மார்கழி மாதம் தனுர் மாத பூஜை, மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஆலய அர்ச்சகராகிய எனது திருப்பெயர் எஸ் தியாகராஜ குருகளா. எஸ் சிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோ சம்சரணா நித்யம் சர்வதோ ஜெயமங்களம். ஸ்ரீ குருப்யோ நம.